காலுடைய கட்டை விரலை கட்டுவாங்க.
ம், ம்.
ஏன் கட்டை விரலை கட்டுறாங்கன்னா, அந்த கட்டை விரல் வந்து நம்மளுடைய வலது காலுடைய கட்டை விரல் வந்து நம்மளுடைய வ- வ- வலது நாசின்னு சொல்லுவாங்க.
ம்.
நாசி, இந்த நாசிக்காக அந்த கட்டை விரலை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வலது ந- வ- இப்ப சூரிய நாடி உங்களுக்கு இந்த சைடுல நீங்க காத்து வ- வ- வந்துகிட்டே இருக்குன்னு வைங்க, அந்த காத்தை கண்ட்ரோல் பண்ணி இந்த சைடு வர வைக்கணும்னா வலது காலில் இருக்கக்கூடிய அந்த கட்டை விரலை மடக்கி பிடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் வாசி மாறிடும்.
ம்.
அந்த நாடிகளை வந்து கட்டணும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த நாடிகள் வந்து அவங்களுக்கு வந்து க- க- நின்னுடுச்சு அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் ரெண்டு கட்டை விரலும் கட்டுறாங்க. ரெண்டு கட்டை விரலுமே, கால் கட்டை விரல் ரெண்டுமே ரெண்டு நாடி, ஒன்று சந்திர நாடி, ஒன்று சூரிய நாடி. வலது பக்கம் சு- க- க- சூரிய நாடி, இடது பக்கம் சந்திர நாடி. அதனால அதை அதை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விரல் தான் அந்த கட்டை விரல். அந்த கட்டை விரலை மடக்கி பிடிச்சிட்டா நீங்க வல வலது வலது நாசியிலேருந்து இடது நாசிக்கு போயிடலாம், இடது நாசியிலேருந்து வலது நாசிக்கு போயிடலாம். இது எல்லாமே வந்து சித்தர் மகான்கள் தெரிஞ்சு செஞ்ச ஒரு விஷயம்.